வணக்கம் நேயர்களே. பிக்பாஸ் ராஜு ஹீரோவாக அறிமுகமாகியுள்ள முதல் திரைப்படம் Bun Butter Jam. காதல் நகைச்சுவை கலவையில் இன்று வெளியான இந்த படம் எப்படி இருக்கிறது என்பதை இந்த விமர்சனத்தில் பார்ப்போம் வாங்க. ராஜுவின் அம்மா Saranya Ponvannan, ஆதியா பிரசாத்தின் அம்மா Devadarshini, இவர்கள் இருவரும் ஒரு யோசனை போடுறாங்க. எங்க பசங்களா யாரையும் கல்லூரியில காதலிக்காதேன்னு நாம தான் ஒரே பிளான்ல அவங்கள சந்திக்க வச்சு காதலிக்க வச்சு கல்யாணம் பண்ணிடலாமே. அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா என்பதுதான் இப்படத்தின் ஹார்ட். ராஜு ஹீரோவாக சினிமாவில் முதல் படமே என்றாலும் இயல்பு, நகைச்சுவை, உணர்ச்சி எல்லாமே சமநிலையுடன் செய்திருக்கார். ஹீரோயின்ஸ் Adhitya Prasad, Pavya Trika தங்கள் கேரக்டருக்கு சரியான ஜஸ்டிஸ். அம்மாக்கள் சரண்யா மற்றும் Devadarshini சின்ன சின்ன ஹியூமருடன் கலந்த உணர்வுகளால் நம்மை ஈர்க்கிறார்கள். இயக்குனர் ராகவ் மிர்தத்தின் தலைமுறை இடைவெளி, காதல் கனவுகள், இளம் தலைமுறையின் எண்ணங்கள் இதையெல்லாம் நகைச்சுவையோடு எடுத்திருக்கிறார். இசை நிவாஸ் கே பிரசன்னா. பாடல்கள் ரசிக்கத்தக்கவை. பின்னணி இசை குறிப்பாக உணர்ச்சி காட்சிகளில் மனதை தொட்டது. ஒளிப்பதிவு அழகாக இருக்கு, ஆனால் எடிட்டிங் இன்னும் கொஞ்சம் இறுக்கமா இருந்திருக்கலாம். மொத்தமாக சொன்னா Bun Butter Jam ஒரு லைட் ஹார்ட்டட் காதல் நகைச்சுவை படம். ராஜு ஜெயமோகனுக்கு இது ஒரு ப்ராமிசிங் டெபியூ. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.